ஜெய் வாசவி. நித்ய சுமங்கலி ஸ்ரீலக்ஷ்மி ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா என்ற மெட்டு. தீர்க்க சுமங்கலி திவ்ய சுமங்கலி நித்ய சுமங்கலி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் உதித்த பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி. தீர்க்க சுமங்கலி திவ்ய சுமங்கலி நித்ய சுமங்கலி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் உதித்த பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி, பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி. நெஞ்சில் அமர தஞ்சமடைந்த தனலட்சுமியோ நீயே, நெஞ்சில் அமர தஞ்சமடைந்த தன லக்ஷ்மியோ நீயே. அந்த பரந்தாமனின் கரம் பற்றிய பத்மாட்சினியும் நீயே, அந்த பரந்தாமனின் கரம் பற்றிய பத்மாட்சினியும் நீயே, பத்மாட்சினியும் நீயே. ஆதிலக்ஷ்மியே அமிர்தலக்ஷ்மியே யோகலக்ஷ்மியே தேவியே சந்தானலக்ஷ்மி சௌபாகியலக்ஷ்மி சாந்தலக்ஷ்மியோ நீயே. ஆதிலக்ஷ்மியே அமிர்தலக்ஷ்மியே யோகலக்ஷ்மியே தேவி சந்தானலக்ஷ்மி சௌபாகியலக்ஷ்மி சாந்தலக்ஷ்மியோ நீயே. வீரலக்ஷ்மியே விஜயலக்ஷ்மியே வரங்கள் பல அருளும் வரலக்ஷ்மியே, வீரலக்ஷ்மியே விஜயலக்ஷ்மியே வரங்கள் பல அருளும் வரலக்ஷ்மியே. அஷ்டலக்ஷ்மிகளின் பாதம் பணிந்து நித்திய சுமங்கலியை போற்றி மகிழ்ந்து, அஷ்டலக்ஷ்மிகளின் பாதம் பணிந்து நித்திய சுமங்கலியை போற்றி மகிழ்ந்து. முழு நிலவே உன்னில் நாங்கள் கலந்தோ முக்தி மோட்சத்தில் மூழ்கி கிடந்தோ, முழு நிலவே உன்னில் நாங்கள் கலந்தோ முக்தி மோட்சத்தில் மூழ்கி கிடந்தோ. தீர்க்க சுமங்கலி திவ்ய சுமங்கலி நித்ய சுமங்கலி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் உதித்த பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி. தீர்க்க சுமங்கலி திவ்ய சுமங்கலி நித்ய சுமங்கலி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் ப உதித்த பொன் பங்கம் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி, பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி, பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி.
அதிர்ஷ்ட தேவி அபயம். ஹரஹர சிவனே அருணாச்சலனே என்ற மெட்டு. பார்க்கடலில் பிறந்த எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அமிர்த கலசத்தை ஏந்தி நிற்கும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அகில உலகத்தை ஆட்சி செய்யும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அலைமகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி. அலைமகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி. அனுதினம் உன்னை துதித்தோம், அன்பால் உன்னில் கலந்தோம், பூக்களை வாரி பொழிந்தோம், உன்னருள் பெற்று மகிழ்ந்தோம். அலைமகளின் அவதாரமே அதிர்ஷ்டலட்சுமியே போற்றி. வெற்றி வாகையை சூடும் எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. வீர தீரத்தின் விதையாம் எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. விவேக ஞானத்தின் ஒளி பிழம்பே அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அஞ்சா நெஞ்சினில் அமர்ந்திருக்கும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அலைமகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி. அஷ்டலக்ஷ்மிகளுக்கு அபயமளிக்கும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அட்சய திருதியில் அள்ளி தந்திடும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அஷ்ட ஐஸ்வர்ய நாயகி எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. சௌபாகியத்தின் சொந்தமானவள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி. அலைமகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி. அலைமகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி. அனுதினம் உன்னை துதித்தோம், அன்பால் உன்னில் கலந்தோம், பூக்களை வாரி பொழிந்தோம், உன்னருள் பெற்று மகிழ்ந்தோம். ஜெய் ஜெய் வாசவி.
நவராத்திரியின் எட்டாம் நாள் நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கிறோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய வேணுமா? நம்ம ஸ்ரீ பிரம்மம் யூடியூப் சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.